KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/1/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 8 லிட்டர் கறவையில் ஒரு தரமான மயிலை மாடு, காங்கேயம் மாடு, கிடாரி கண்ணோட தெளிவான மாடு, ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் கறக்கக்கூடிய தெளிவான மாடு வந்திருக்குதுங்க. ஈத்து மாடு அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா 3 லிட்டர் 4 லிட்டர் அப்படிங்கிறது கறக்கும். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கேட்குற நண்பர்கள் தலையத்துலேயே வந்து 3 லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. காங்கேயம் மாடுகளை பொறுத்தளவுக்கும் தலையத்து அப்படிங்கிறது அதனுடைய தலையெழுத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 to 1.5 லிட்டர் தானுங்க. காங்கேயம் மாடுகளை பொறுத்தளவுக்கும் ஈத்து அதிகமாக அதிகமாக 3ஆம் ஈத்து, 4ஆம் ஈத்து, 5ஆம் ஈத்து இந்த மாதிரி ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கறவை அப்படிங்கிறது நம்ம மாட்டை வச்சுருக்கிற பக்குவ முறைகளை பொறுத்தளவுக்கு நல்ல பால் வர்க்கம் இருக்கிற மாடுகள்லாம் வந்து நேரம் 4 லிட்டர் பாலுங்கிறதுல கறந்த மாடுகள்லாம் பழைய மாடுகள் நிறைய இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் காலகட்டமாக வந்து பார்த்திங்கன்னா வயதான காரணத்தினால வந்து கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. இடையில வந்து உங்களுக்கு நாட்டு மாடு வளர்த்துறோம் கொஞ்சம் கம்மியாச்சுங்க, அதனாலையும் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. இப்போல்லாம் இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா 100ல் ஒரு 4 மாடு 5 மாடுகள் தான். இந்த மாதிரி நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கிற மாதிரி கறவையில் பட்டையை கழட்டக்கூடிய கறவை, பாத்திரத்தில் தான் ஒரு போசியில் கறக்க முடியாது, பக்கெட்டில் வச்சு கறக்கணும். அந்த மாதிரி ஒரு கறவையில் நல்லா கெடாரி கண்ணோட நல்ல பொறுமையான ஒரு குணமனத்தோட அதிக கறவை திறனும் இருக்குதுங்க. கால் அணைக்கிறது அணைக்காதது எந்த பிரச்சனையும் கிடையாது. கண்ணும் கெடாரி கண்ணு, மாடும் நல்லா மயில மாட்டில் 4 லிட்டர் பாலோட 100ல் ஒரு 4 மாடுகள் தான் வரும். அந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய தெளிவான ஒரு 100ல் ஒரு 4 மாட்டில் ஒரு மாடு நம்ம இடத்துல இப்போ இருக்குதுங்க. கறவை அப்படிங்கிறது நேரம் 4 லிட்டர், ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பிடிச்சிக்கலாம். பாய்ச்சல் கிடையாது, உதைக்கிறது கிடையாது. கிடாரி கன்று டாப்பான கிடாரி கன்னாக இருக்குதுங்க. தெளிவான மயிலக்காலைக்கு சேர்த்தி பிறந்த நல்லா தெளிவான டாப்பான கிடாரி கன்று. மாடு விலையும் டாப்பாக தான் இருக்குங்க. மாட்டினுடைய குணவனம் மாட்டை பற்றி என்ன சொல்கிறதா இருந்தாலும் அதுவும் ஒரு டாப்பாக தான் இருக்குங்க. கண்ணும் வந்து இந்த மாட்டுக்கு வந்து நல்ல கண்ணாக வந்து சேருங்க. காலக்கன்று போட்டாலும் கண் அருமையான கண்ணாக வந்து சேரும். கிடாரி கன்று போட்டாலும் இந்த மாதிரி வர்க்கமான மாடுகளுக்கு நல்ல தெளிவான கண்ணுகளாக வந்து சேருங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தலை இருக்காது, கொம்பு தலையில் வந்து முகத்தில் வந்து அழகு இருக்காது, பால் கறவை அதிகமாக இருக்கும், இல்லை உடம்பு இருக்காது, கொம்பு தலை இருக்கும், பால் கறவை அதிகமாக இருக்கும், இல்லை பால் கறவை இருக்காது, மாட்டில் வந்து எல்லா நோட்டமும் இருக்குங்க, சோ குவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி. இந்த மாட்டில் வந்து கறவையும் இருக்குதுங்க, மாடு நயம் இருக்குது, நல்ல கொம்பு தலையிலும் இருக்குது, மாடு பொறுப்பாகவும் இருக்குது, ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி குணமாகவும் இருக்குது. கன்று நல்லா கிடாரி கண்ணோட நேரம் ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவையோட காங்கேய மாடுங்கிறது இப்போ நம்ம ஒரு 3-4 மாத காலத்தில் வந்து இது வரைக்கும் விற்பனை பதிவு நம்ம போடலைங்க. 8 லிட்டர் கறவை நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இந்த ஜம்முன்னு கறக்கக்கூடிய தெளிவான கறவை மாடுங்க. 4ஆம் ஈத்து மாடுங்க. கன்று கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்கும். பால் கறவைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்குங்க. 4 லிட்டர் கறவை இருக்குதுன்னு நம்ம கறந்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கறந்துட்டு கண்ணுக்கு எப்படி விடணுமோ விடுறதை நம்ம பிரியுங்க. கண்ணுக்கே விடாமல் 4 லிட்டர் 4 ரெண்டாவது சொரப்பட்டு இன்னொரு லிட்டரும் சேர்த்து கறந்தாலும் நம்மளுடைய பிரியம் தான். ஆனால் கண்ணுக்கு விட்டு வளர்த்துனீங்கன்னா கன்று வந்து தெளிவான கண்ணாக வந்து சேருங்க.
நல்ல ஒரு பெரிய குடும்பம் இல்லை பால் வந்து ஏதாவது விநியோகம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்தால் இந்த மாடு தாராளமாக தேர்வு செய்யுங்க. நல்லா கறக்கூடிய மாடு, கண்ணும் கிடாரி கண்ணுங்க. நாலாம் ஈத்து மாடு, ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் கறவை காலணைக்காமல் கறக்கூடிய மாடு. மயிலை மாட்டில் நல்லா ரெட்டத்தை அமைப்போடு நல்ல பழைய வர்க்கம் மாடு, நல்ல தரமான மாடு வேணும்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் இந்த மாடு கண்ணில் தென்பட்டதுன்னா உங்களுக்கு வீடியோவை பார்த்தீங்கன்னா பிடிச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த நாலாம் ஈத்து கறவைத்திறனோட கிடாரி கண்ணோடு இருக்கக்கூடிய மயிலை மாடு இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 77,000 ரூபாய்ங்க. 100 மாட்டில் 2 மாடு 3 மாடு தான் இந்த மாதிரி வருங்க. அப்படி வரும்போது விலையும் சற்று அதிகமாக தான் இருக்குங்க. அதனால் வந்து விலையை பற்றி நீங்கள் யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாம். இந்தந்த விலைக்கு இந்தந்த மாடுகள் வாங்குறவங்க தேடிட்டு இருப்பாங்க, அவங்க தேடி வாங்கட்டும் அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. 40,000 மாடு வேணாலும் நம்ம வாங்கி கொடுக்குறோமுங்க. 50,000 வேணாலும் வாங்கி கொடுக்குறோம். 1 லிட்டர் கறவையில் வேணும், ஒரு 30 ரூபா 35 ரூபா இருந்தால் போதும்னாலும் கூப்பிடுங்க. நம்மகிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி மாடும் இருக்குதுங்க. விலைக்கு ஏற்ப எந்த பொருளுமே கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருமே முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. எந்த பொருள் விலை கம்மியாக இருக்கும், அதில் வந்து அதனுடைய தரம் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். விலை அதிகமாக இருக்கிறதுக்கு அதுக்குண்டான தரம் குவாலிட்டி அந்த மாடாக இருந்தாலும் சரி, ஒரு வேறு ஏதாவது பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி விலைக்கு தகுந்த மாதிரி தான் பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. 4 லிட்டர் பால் நல்லா மேட்சிங்கன்னா சொல்லி அடிக்கலாமுங்க. அந்த மாதிரி தெளிவான மாடு. விற்பனை விலை 77,000 ரூபாய்ங்க. நாலாம் ஈத்து மாடு, கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. பால் ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் கறக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மாடு கன்று எந்த தொந்தரவும் இருக்காது, பாயாது உதைக்காது அப்படிங்கிற எல்லா கேரண்டியும் நம்ம கொடுக்குறோமுங்க. கன்று போட்டு கண்ணுக்கு வந்து ஒரு 5-7 நாள் அந்த மாதிரி ஆகுதுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, கிடாரி கன்று. நல்ல பால் வர்க்கமான மாட்டையும் வளர்த்தி அதோடைய கண்ணையும் வந்து நம்ம வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக வந்து தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 77,000 ரூபாய்ங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளை நிறத்தில் வரக்கூடிய நல்லா தெளிவான நல்லா ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய பிள்ளை காளை கன்றுங்க. இதுவும் நல்லா காங்கேயம் காளை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இந்த கன்று விற்பனை விலை அப்படிங்கிறது 27,000 பட்ஜெட்டில் முன்னப்ப நான் சொல்லியிருந்தேங்க. நேரில் வந்து பார்க்க வந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றை எடுத்துட்டார். நேற்று வந்து நம்ம இன்றைக்கி விற்பனை பதிவாக போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அப்படிங்கிறக்காக நம்ம பதிவு போட்டு நம்ம சொல்லிடலாங்கிறதுக்காக நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. நேற்றே நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, நீங்கள் விலையில் சற்று முன்ன பின்ன கேட்டிருந்தீங்க, அதனால் வந்து கொடுக்க முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்க இன்னொரு காலக்கண்ணுகள் வாங்கியிருந்தாங்க. அதை ஏற்றிட்டு போக வந்த நண்பர்கள் இந்த கண்ணையும் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துட்டாங்க. 27 ரூபா சொன்னோம், விலையில் அனுசரித்து முன்ன பின்ன நம்ம கொடுத்துட்டோமுங்க. தினமும் மதியம் 12 மணிக்கு மேலே விற்பனை பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். நேரில் வர மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த மாடுகள் கன்றுகள் பிடிக்குதுன்னு பாருங்கள். ஒரு 20 கால்நடைகள் 15 கால்நடைகள் கன்றுகள் மாடுகள் இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. இது போல் கன்றுகள் வேணுங்கிறவங்க சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா தினமும் பதிவு போடக்கூடிய பதிவில் கண்டிப்பாக விற்பனை பதிவுகள் நம்ம கொண்டு வர்றோமுங்க.
இந்த மாதிரி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா பின்வால் புறப்பில் அந்த புறமாட்டு அகலத்தில் நல்லா சன்ன வாலில் தாடக்குடி தொங்கல் இல்லாமல் நல்ல ஒரு நைஸ் குவாலிட்டியில் கைகால் ஊக்கத்தில் கால் கருப்போட நல்ல கொம்பு தலையில் வந்தால் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் விரும்புகிறாங்க. பெரும்பாலும் இந்த கன்றுகள் நம்ம நிறுத்தி வச்சு நம்ம போஸ்ட் போட முடியறதில்ல, வர வர போயிட்டே இருக்குதுங்க. அதனால் நீங்கள் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்னைக்கு பதிவில் வரக்கூடிய கன்றுகளையும் பார்க்கலாம், நாளை வரக்கூடிய கன்றுகளையும் பார்க்கலாமுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலை, கோவை மார்க்கத்துலேருந்து நீங்கள் போஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் கூப்பிடுறத விட போஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் ஒரு விலையை வந்து காலையில் வந்து நீங்கள் போஸ்ட்டு போட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் நம்ம 4 பேர்த்துக்கு கலந்துட்டுலாம் யோசனை பண்ணி சொல்கிறதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்க, நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க, ஏற்கனவே கன்றுகள் வாங்கியிருக்கிறவங்க புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் டெய்லியும் அப்படியே வந்து பார்த்துட்டு வந்தீங்கனாலும் நேரில் வர்றவங்களும் நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் நேரில் வந்தும் பாருங்கள், நீங்கள் எடுத்துகிட்டு போகலாமுங்க. காங்கேயம் கன்றுகள் காளைகள் அப்படிங்கிறது நம்ம இடத்துல அதிக அளவில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. தெளிவான கன்றுகள் மாடுகள் வரும் பட்சத்தில் பதிவு போட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. இந்த 4 லிட்டர் நேரம் 4 லிட்டர் கறவை மாடு யாருக்கு தேவைப்பட்டாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. நன்றி, வணக்கம்.